நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக இந்த ஆட்சியில் நடக்கின்ற அத்தனை தவறுகளையும் நாங்கள் அவர்களுக்காக ஆதரவாக நின்று சப்பக்கட்டி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீ எவ்வளவு பெரிய புகழ் வெளிச்சத்தில், எவ்வளவு பெரிய மகா நடிகனாரு, நீ எவ்வளவு பெரிய முதலமைச்சராக, பிரைம் மினிஸ்டர், யாராக இருந்தால் எங்களுக்கு என்ன? உங்களுக்கு தெரியும்ல, நாட்டுக்கு வந்த நரேந்திர மோடி இந்திய ஐஐடிக்கு தர வழியாக போக முடியாம ஹெலிகாப்டர் வழியாக போய் இறங்கினார். யாரால? அப்ப என்னுடைய சண்டை என்பது என் மொழிக்கான சண்டைங்க, வேல்முருகனுடைய தனிப்பட்ட நலனுக்கான சண்டை இல்லை.
அதுதான் கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லெறிகிறாரா வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு
நாங்கெல்லாம் இப்படி எதிர்க்கிறோம் கண்டிச்சோங்கிறதால தாங்க இன்னைக்கு ஒரு ஏடிஜிபி அந்த குழந்தை கடத்துல ஒரு தமிழ்நாட்டுடைய பிரசன்ட் காவல்துறை
ஒரு ஏடிஜிபி அரெஸ்ட் ஆகிறது அரசுக்கு அசிங்கம் இல்லையா?
அசிங்கமா இருந்தாலும் செய்யணும் இல்லைங்க, செய்ய வைக்கணும்ல அரசாங்கத்தை.
எதிர்கட்சி இடத்துல இருந்து பேசுறது வேற, கூட்டணி கட்சியா இருந்துட்டு உதயசூரியன் சின்னத்துல நின்று ஜெயிச்சு
கூட்டணி கட்சியாக இருந்தா அதாங்க எங்களுடைய தனித்துவம், அதான் எங்க தனித்துவம், அதான் வேல்முருகனுடைய தனித்துவம். கூட்டணி கட்சியில் இருந்தாலும் கடவுளே இருந்தாலும் சரிதாங்க.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
திமுக குறித்தும் திமுக கூட்டணி குறித்தும் ஆட்சி குறித்தும் பல்வேறு விமர்சனங்களை இதே நீங்க பேசின 1 மணி நேரம் 40 நிமிஷம் அந்த வீடியோலையும் தொடர்ந்து பேசுறீங்க. இன்னொரு பக்கம் அவ்வளோ சூப்பரான ஆட்சியெல்லாம் நடக்கலன்னு இடதுசாரி அமைப்புகள்ல இருந்து சண்முகம் அவர்கள் பேசுறாரு, விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து திருமாவளவன் அவர்களும் தொடர்ந்து விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காரு. என்ன நடக்குது திமுக?
இல்லை, எங்களை பொறுத்தவரையில் அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், சிபிஎம் சிபிஐயாக இருக்கட்டும், கூட்டணியில் இருக்கிற நாங்கள் அனைவருமே பேராசிரியர் ஜவஹர் உள்பட தவறு நடந்தால் அது தவறு என்று நாங்கள் சட்டமன்றத்திலும் சுட்டி காட்டுகிறோம், மக்கள் மன்றத்திலும் நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக இந்த ஆட்சியில் நடக்கின்ற அத்தனை தவறுகளையும் நாங்கள் அவர்களுக்காக ஆதரவாக நின்று சப்பக்கட்டி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதில் நான் முதல் ஆளாவதாக என்னுடைய குரல் ஓங்கி ஒலிக்கிறது. அதுதான் நீங்கள் எல்லா கூட்டங்களையும் பார்த்துருப்பீங்க, சட்டமன்றங்களையும் பார்த்துருப்பீங்க. இப்போ பேரவைத் தலைவருக்கும் எனக்குமான மோதல், அமைச்சர் பெருமக்களும் எனக்குமான மோதல் என்பது நான் இந்த மக்களை நேசிக்கிறேன், இந்த மண்ணை நேசிக்கிறேன், என் மொழியை நேசிக்கிறேன், என் இனத்தை நேசிக்கிறேன். என் ஈழத்தில் நடந்த மாபெரும் இனப்படுகொலைக்கு எப்படியாவது ஒரு சர்வதேச நீதி விசாரணையை பெற்றுவிட முடியாதா என்கிற ஆதங்கத்தின் வெடிப்படையில் அரசோடு நான் மோதுகிறேன். சட்டமன்றத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றுங்கள் என்று நான் சொல்லுகிறேன். ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக ஒரு தனித்தமிழ் அரசை உருவாக்கி தாருங்கள் முதலமைச்சரை என்று நான் அவருக்கு டிமாண்ட் வச்சு நான் பேசுகிறேன். இப்போ இது எல்லாம் வந்து மக்களுக்கானது தான். நாங்கள் வந்து ஒரு பாரதிய ஜனதா என்கிற ஒரு மக்கள் விரோத, ஒரு மனிதகுல விரோத, ஒரு மோசமான வட இந்தியா முழுக்கும் இன்றைக்கு பற்றி எரிகின்ற ஒரு மோசமான ஆட்சி இந்த மண்ணில் வேரூன்றி விடக்கூடாது, காலூன்றி விடக்கூடாது என்பதற்காக திமுகவோடு எங்களுக்கு 1000 முரண்பாடுகள் இருக்கிறது, 1000 கருத்து.
இல்ல திடீர்னு ஒரு அமைச்சர் குறித்து மொழி சார்ந்து
ஆமாம், அது மொழி சார்ந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் கேட்டது வேறு விதத்தில் கேட்டேன்.
என் தாய்மொழி தமிழ். இன்னைக்கு திருச்செந்தூர் கோவிலில் இன்னைக்கு வந்து தமிழில் இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் நடைபெறணும், அங்கே ஓதுவார்கள் தமிழ் திருவாசகம் தேவாரம் பாடப்பட வேண்டும் என்பது என்னுடைய மொழிங்க. என் மொழிக்கு முதல் மரியாதை இல்லை. 10ஓடு 11 அத்தோடு இது ஒன்றா ஒரு இடத்துல எங்கள் ஓதுவார்கள் நிறுத்தி நாங்கள் பாட வைக்கிறோம் அப்படின்னா அதை குறித்து நான் பேச தான் செய்வேன். அதுக்கு வந்து உங்களுக்கு ஆத்திரம் வந்தால் அதுக்காக தான் நான் சண்டையிட்டேன். அப்போ என்னுடைய சண்டை என்பது என் மொழிக்கான சண்டைங்க, வேல்முருகனுடைய தனிப்பட்ட நலனுக்கான சண்டை இல்லை. நானும் கூட கடந்த காலம் எல்லா ஆட்சியிலையும் நிறைய பேர் ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏ அந்தந்த கட்சியில் சின்னத்தில் நின்று ஜெயிச்சு எம்எல்ஏ இருக்காங்க. அவங்க உண்டு, அவங்க குடும்பம் உண்டு, அவங்களுடைய எதிர்காலம் உண்டு, அப்படி தான் பார்த்துட்டு போனாங்க. நான் அப்படி பார்க்கலையே. நான் இந்த மண்ணுக்கானவனா நான் நிற்கிறேனா இல்லையா? நீங்கள் பத்திரிக்கை மாடத்தில் உட்காந்துருக்க பத்திரிக்கை நண்பர்கள் சொல்லுங்கள், என்னுடைய டிஸ்கஷன் இல்லாத ஒரு பில்லை நான் பாஸ் பண்ண விட்றேன்னா?
இல்ல உங்க கூட்டணி
நான் 3 மணி ஆச்சு, 3:30 மணி ஆச்சு, 4:30 மணி ஆவனா கூட இல்லை. இந்த சட்டமன்றம் என்பது இந்த சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிற சட்டங்களை ஆய்ந்து அறிந்து விவாதித்த பிறகுதான் நிறைவேற்ற வேண்டும் என்று சண்டையிட்டு இல்லை தொழிலாளர் விரோத சட்டத்தை நான் தடுத்து நிறுத்தினேன். இன்னைக்கு இந்த பாலியல் பெண் குற்றம், இங்கே எல்லாம் பெண்கள் பேசுறாங்கல்ல, பெண்களை வேல்முருகன் அவமானப்படுத்தி விட்டார். இந்த பெண் பிள்ளைகள் இன்னைக்கு என்னுடைய கடலூர் மாவட்டத்தில் என் தொகுதியில் ஒரு 80 வயசு மூதாட்டி கற்பழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இந்த அவலத்தை குறித்து உடச்சி பேசி ஆகணுமா வேண்டாமாங்க? அப்ப இந்த அவலத்தை இப்படி செய்யறாங்களே, 80 வயது கேள்வியை போய் நீ குடிச்சிட்டு போதைக்கு அடிமையாகி கஞ்சா அடிச்சுட்டு இவங்க இப்படி பண்றாங்க, நாஸ்தி பண்ணாங்க இந்த நாரா பசங்களை அப்படின்ட்டு அப்படி பேசுகின்ற போது வார்த்தை வரதாங்க செய்யும். அது உங்களுக்கு தவறா?
இல்ல, அது சட்டம் ஒழுங்கு குறித்த கேள்வியா மாறுதுல்ல.
நான் கேட்கறேன், நீங்க மருத்துவர்கள் இன்னைக்கு வயிற்றுல ஒரு பெரிய கட்டி இருக்கு, இந்த கட்டியை கத்தி கொண்டு அறுத்து வீசணும் அப்படின்னாக்கா அது கட்டி இருக்கு, அங்கே ஒரே ஒரு ஷீழ் இருக்கு, அதில் எப்படி நான் கத்தி வச்சு அறப்பண்ணு மருத்துவரை அந்த ஆப்ரேஷன் செய்யலாம், அந்த உயிரை காப்பாற்ற முடியுமா? அப்படி பேசப்பட்ட இந்த சமூகத்தில் நடக்கிற அவலங்க அசிங்கங்கள், அதை திருத்த வேண்டும், அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக நான் பேசப்பட்ட பேச்சு. அதுவும் அந்த கூட்டத்தில் மட்டும் பேசல, தமிழ்நாடு முழுக்க பேசி வருகிறேன். மக்களுக்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை ஏற்படுத்தி வருகிறேன்.
ஜாகிர் ஹுசேன் விஷயங்கள் பேசுறீங்க, சட்டம் ஒழுங்கு குறித்து தொடர்ந்து பேசுறீங்க.
ஆமா, எதை நான் பேசல, எல்லாத்தையுமே பேசுறேனே, எல்லாத்தையுமே பேசுறேன்ல. அப்ப
இல்ல அதுதான் கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லெறிகிறாரா வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
கண்ணாடி விட்டு நான் அரசாங்கத்தில் கூட்டணியில் இருந்தா நான் இருக்கிற அங்கு வகிக்கின்ற நான் கூட்டணி இருக்கிற ஒரு அரசாங்கம் தவறு செய்கின்ற போது இன்னைக்கு பாருங்க, நாங்கெல்லாம் இப்படி எதிர்க்கிறோம் கண்டிச்சோங்கிறதால தாங்க இன்னைக்கு ஒரு ஏடிஜிபி அந்த குழந்தை கடத்துல ஒரு தமிழ்நாட்டுடைய பிரசன்ட் யூனிஃபார்மோட ஒரு ஏடிஜிபி இன்னைக்கு நீதிமன்றம் சுட்டிக்காட்டி அடுத்த சில மணி நேரங்களில் காவல்துறை கைது செய்து இல்லையா? இப்ப இந்த 80 வயசு பெண் கற்பழிப்புக்கு இன்னைக்கு அரசை கண்டிச்சு முதல் அறிக்கை நாங்கள் கொடுத்துருக்குமா இல்லையா? எங்க போய் கொண்டிருக்கு சட்டம் ஒழுங்கு? ஏன் எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு பள்ளிகளில் கல்லூரி முன்பு கஞ்சா விற்கப்படுது, அபின் விற்கப்படுது, இதெல்லாம் காவல்துறை
ஒரு ஏடிஜிபி அரெஸ்ட் ஆகிறது அரசுக்கு அசிங்கம் இல்லையா?
அசிங்கமா இருந்தாலும் செய்யணும் இல்லைங்க, செய்ய வைக்கணும்ல அரசாங்கத்தை. ஏன் அதே ஏடிஜிபி நீ போய் ஹைகோர்ட்ல போய் பெயில் மூவ் பண்ண, இல்லை டெல்லிக்கு போ, ஏன் அப்ஸ்காண்டிங் அவன் விட்டுடலாம்ல, அரசாங்கம் செய்யலையே.
கோர்ட் வளாகத்துக்குள்ள சீருடையில
கேம்பஸ் கோர்ட் வளாகத்திலே வச்சு கைது பண்றாங்கல்ல, அது எங்களை போன்றவர்கள் நாளை கேள்வி கேட்போம், சுட்டி காட்டணுன்றதுக்காக தானே அரசாங்கம் செய்யுது. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு என்ன, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது? அப்ப நாங்க
இல்ல, ஆனா அதெல்லாம் எதிர்கட்சி இடத்துல இருந்து பேசுறது வேற. கூட்டணி கட்சியா இருந்துட்டு உதயசூரியன் சின்னத்துல நின்று ஜெயிச்சு
கூட்டணி கட்சியாக இருந்தா அதாங்க எங்களுடைய தனித்துவம், அதான் எங்க தனித்துவம், அதான் வேல்முருகனுடைய தனித்துவம். கூட்டணி கட்சியில் இருந்தாலும் கடவுளே இருந்தாலும் சரிதாங்க, நீ எவ்வளவு பெரிய புகழ் வெளிச்சத்தில், எவ்வளவு பெரிய மகா நடிகனாரு, நீ எவ்வளவு பெரிய முதலமைச்சராரு, பிரைம் மினிஸ்டர் யாரா இருந்தா எங்களுக்கு என்ன, உங்களுக்கு தெரியல. நாட்டுக்கு வந்த நரேந்திர மோடி இந்திய ஐஐடிக்கு தர வழியாக போக முடியாமல் ஹெலிகாப்டர் வழியாக போய் இறங்கினார். யாரால சொல்லுங்க? கருப்பலூன் அவருடைய ஹெலிகாப்டர் முழுக்க கருப்பலூன் யார் விட்டா? நெடுமர ஐயா தலைமையை வச்சு என்னுடைய தொண்டர்கள் ஆயிரக்கணக்கான பேர் அங்கே கிண்டி அந்த ரயில்வே கேட் முழுக்க அந்த சாலைகளை மறித்து உட்காந்த பிறகு தானே அவர் வேற வழி இல்லாமல் ஹெலிகாப்டரில் போய் இறங்கினாரு. அப்புறம் அதே ஹெலிகாப்டர் அந்த விமான நிலையத்துக்குள்ளே என்னுடைய தமிழர் வாழ்வு கட்சியினுடைய தம்பிமார்கள் தானே விமான நிலையத்தில் ஏறி குதிச்சு அங்கே போய் இறங்கி அந்த போடியத்தில் ஏறி நின்று கருப்பு பலூனை பறக்க விட்டாங்க. அப்போ இந்த நாட்டுடைய பிரதமருக்கே நாங்கள் இன்னைக்கு தண்ணி காட்டுறோம், நீங்களாம் எங்களுக்கு ஏமாத்துறோங்க. எங்களுக்கு பிரதமர், முதலமைச்சர், நடிகை, கதாநாயகன் எவனை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்கள் மக்களுக்கானவர்கள். எந்த இழப்புகளை வேணுமாலும் நாங்கள் சந்திக்க தயார்.
இல்ல ஒரு விவேகமும் வேணும் இல்லைன்னு கேட்கிறேன் சார். நம்ம ஒரு கூட்டணி கட்சியில இருக்கோம்னா இந்த விஷயங்களை நீங்க போய் சிஎம்டியே சொல்ல முடியும், அமைச்சர்கள்ட்டயே பேச முடியும். நீங்க பொது வெளியில சட்டம் ஒழுங்கு குறித்து இப்படி காரசாரமா விமர்சனங்களை முன் வச்சீங்கன்னா அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதாங்க சொல்ல இல்லை. இப்போ என்ன கார என்ன இல்லை
உங்க கூட்டணிக்கே நாளைக்கு ஓட்டு போடும்போது என்ன முடிவு எடுப்பாங்க? வேல்முருகன் அவர்களே இவ்வளவு எதிர்க்கிறாரு, நான் வேல்முருகனுக்கு ஓட்டு போடணுமா திமுக ஓட்டு போடணுமாங்கிற எண்ணத்தை விதைக்காத மக்கள்.
அதாங்க நாங்கள் சொல்கிறோம். நான் ஏற்கனவே பல கூட நான் ஓட்டுக்கான ஆள் இல்லைங்க. வேல்முருகன் சுபாவம் இப்படி தான், வேல்முருகன் கடந்து வந்த பாதை இப்படி தான். நான் மக்களுக்கானவன், அந்த மக்களின் உணர்வுகளை நான் பிரதிபலிப்பேன். கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் அப்படி தான். அதனால தான் அவர் சண்முகம் அப்படி கேள்வி வைக்கிறாரு. ஆக இதான் உண்மையான கம்யூனிஸ்டினுடைய வேலை. அந்த உண்மையான கம்யூனிஸ்டர்கள் கூட்டணியில் இருந்தாலும் அந்த தவறுகளை சுட்டி காட்டி அதை திருத்திக்க சொல்லணும். இப்போ ஜாக்டோ ஜியோ ஊழியர்களுடைய பிரச்சனைகளை நான் சட்டமன்றத்தில் பேசுகிறேன், அரசாங்கம் கோச்சிக்குமோ அப்படின்னு நான் கவலைப்படலை. உங்களுக்கு தெரியும், ஒரு ஆட்டோ தொழிலாளி லாக்அப் எடுத்து நான் தான் கவன தீர்மானம் கொண்டு வந்து அந்த பிரச்சனையை எடுத்து அந்த காவல்துறை ஆய்வாளர் சஸ்பெண்ட் பண்ணேன். இப்போ நேற்றுக்கு ஒரு காவல்துறை ஆய்வாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இங்கே முந்திரி வியாபாரி செல்வம் வழக்கில் அவர் குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் சுட்டிக்காட்டப்பட்டு அதுக்கும் சேர்த்து தான் நேற்று அவர் இன்றைக்கு அந்த தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு. அப்போ நான் போராடி இருக்கேன்ல தான், நான் தான் சொல்கிறேன். எஸ்பியிலிருந்து ஒரு எஸ்பிக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். நான் வழக்கு தொடுத்து ஒரு எஸ்பியை டிஸ்மிஸ் செஞ்சிருக்கிறோம். அப்போ அவர் எஸ்பி, அவர் எப்படி நான் பகச்சிக்கிறது அப்படின்னு ஒதுங்கின அந்த அப்பாவி பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு தான் உள்ளாக்கப்படுவாங்க. அப்பாவி பொதுமக்கள் விசாரணை பேர் காவல் நிலையத்தில் அடித்து தான் கொலை செய்யப்படுவாங்க. அப்போ அதில் சட்டத்தின் துணை கொண்டு அதே நீதிமன்றத்தின் துணை கொண்டு இன்னமும் இங்கே நீதியரசர்கள் நேர்மையாக நியாயமாக தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதியரசர்கிட்ட அந்த வழக்கை கொண்டு போய் ஏறி இறங்கி நடந்து அந்த தீர்ப்பை பெற்று அவர்கள் சட்டத்தின் துணை கொண்டு அவர்களை தண்டிக்கிறோம் இல்லையா? அதையெல்லாம் நாங்கள் 40 ஆண்டு காலம் அந்த மண்ணில் செஞ்சுக்கிட்டு வரோம் இல்லையா? அப்போ இதில் எங்களுக்கு என்ன ஓட்டு லாபம் இருக்குது?
இப்ப அதே
இப்போ நேற்றுக்கு சத்தீஸ்கர் மாநிலத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய மாவோயிஸ்டுடைய மக்கள் தலைவர் இன்றைக்கு 27 பேர்களை அந்த நம்முடைய அரச படை சுட்டு கொன்னது. அவங்களுக்கு இங்கே வந்து சென்னை தியாகராய அரங்கில் இருக்கிற தமிழர்கள் எல்லாரும் ஒன்று கூடி நாங்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவர்கள் வந்து மக்கள் மீது அரசு போர் தொடுக்காதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் ஓட்டுக்காகவா? இது ஓட்டுக்காகவா நாங்கள் பண்ணுறோமா சொல்லுங்கள் நீங்கள்? சிதம்பரம் பத்மினி வழக்கு ஓட்டுக்காகவா? வச்சாத்தி வழக்கு ஓட்டுக்காகவா? ஹென்றி டிபன் எடுத்து நடத்தினாரு, பாப்பா மோகன் எடுத்து நடத்துறாரு, பியூசிஎல் ராஜதுரை போய் எடுத்து நடத்துறாரு, சங்கர் சுப்பு எடுத்து நடத்துறாரு, மறைந்த பியூசிஎல் பக்தவச்சலம் எடுத்து நடத்துனாரு, மறைந்த கலைமணி எண்ணற்ற வழக்குகளை வீரப்பனால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக நடத்துறாரு, பின்புலமாக இருந்தவன் நான். அப்போ இதெல்லாம் ஓட்டுக்காகவா? 234 தொகுதியில் வேல்முருகன் நிற்க போறானா?
இந்த இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்றீங்க.
கங்கை கொண்டானில் போய் லட்டி சார்ஜ் வாங்கினா உங்களுக்கு தெரியும், ரத்தம் சிந்தனம். பெப்சி கோக் தண்ணியை பன்னாட்டு பணக்கார நிறுவனம் உறிஞ்சி எடுத்தான். அதை நான் எதிர்த்து போராடினேன். அதில் விளம்பரத்தில் நடிச்சவர் தான் விஜய்.
அப்போ அவருக்கு அந்த காழ்ப்புணர்ச்சி, ஏன்னா நமக்கு வர்ற வருமானத்தை வேல்முருகன் தடுக்கிறான் அப்படின்னு. உங்களுக்கு என் மீது பல காழ்ப்புணர்ச்சி இருக்கு, ஆனால் எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சி இல்லை. நான் இந்த மண்ணை நேசிக்கிறேன், இந்த மக்களை நேசிக்கிறேன்.
இல்ல இவ்வளோ இஷ்யூஸ் இருக்கு.
புரிந்து கொள்ளக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கணும்.
எஸ்,
வேல்முருகனுக்கு எதிராக தொடுக்கப்படுகின்ற இந்த சமூக வலைதள போர் என்பது பெப்சிகோவுக்கு ஆதரவாக நின்ற விஜய், அதை எதிர்த்து கங்கை கொண்டால் போராடி ரத்தம் சிந்தியவன் வேல்முருகன். உங்களுக்கு வருமானம் முக்கியம், எனக்கு என் தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை முக்கியம். அப்ப யார் மக்களுக்கானவன்? மக்கள் தீர்மானிக்கட்டும், மக்கள்கிட்ட கொண்டு போங்க. நீங்க எதுக்கு பத்திரிகை ஊடகங்கள் அவர் காசு கொடுக்குறாங்கிறதால அவருக்கு மாதத்துக்கு 3 லட்ச ரூபா ஒரு யூடியூப்புக்கு கொடுக்குறாரு, விளம்பரம் கொடுக்குறாரு, நீங்க நேரடியாக போடுங்க, லைவ் போடுங்க. இது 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 எல்லா தலைவர்களுக்கும் கிடைக்குதா? இது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இந்த விளம்பரம், இந்த முக்கியத்துவம் கிடைக்கப்படுகிறதா? அப்ப நீங்க சமமா வாய்ப்பு கொடுங்க. மோதி பார்க்கும் களத்துல, தேர்தல் களத்துல.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அப்புறம் கம்யூனிஸ்ட்ல அவங்க எல்லாருமே போன தடவை வந்து பாஜக வரக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க சீட் விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ்க்கு போயிட்டோம், இந்த தடவை அதிக எண்ணிக்கையிலான சீட்டை கேட்போம்னு ரொம்ப வெளிப்படையா சண்முகம் அவர்கள் பேசிட்டாரு. விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து இரண்டாம் கட்ட தலைவர்.
ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் ஏற்கனவே இருந்த எண்ணிக்கையை விட கூடுதலாக கேட்பது தமிழ்நாட்டு அரசியலில் பாரம்பரியமாக நடந்து வருகிற ஒன்று. அது தேர்தலின் போது கேட்குற கட்சிக்கு அந்த உரிமை இருக்குது, கொடுக்குற இடத்துல இருக்கிற பெரிய கட்சிகள் கொடுக்குறாங்க.
இல்ல அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டணியில தான் இருப்பாரான்னு முதல் கேள்வியை வச்சுட்டு ரெண்டாவது கேள்வியா நான் அதை கேட்பேன்.
இல்லைங்க, நான் தான் சொல்கிறேன், நான் இந்த கூட்டணிக்கானவன் அல்ல. நான் தான் ஏற்கனவே பல முறை உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் சீட்டுக்காக நோட்டுக்கானவன் அல்ல, நான் மக்களுக்கானவன். எனக்கு பதவி ஒரு பெருசே இல்லை, கூட்டணியும் ஒரு பெருசே இல்லை. நான் மக்கள் பக்கம் நிற்பேன், மக்கள் உணர்வுகளை களத்தில் பிரதிபலிக்கக்கூடிய ஒருவர். இதுதான் என்னுடைய கடந்த கால வாழ்க்கை வரலாறு. அது உங்களுக்கு ஏற்கனவே நான் பல தொலைக்காட்சிகளில் பேசியிருக்கேன், அது உங்களுக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த ஒத்த சீட்டுங்கிற வார்த்தை உங்களை ரொம்ப காயப்படுத்தி இருக்கு.
இல்லை, அது அரசியல் கட்சிகள் பேசுகிறாங்க விமர்சனம். இப்போ இன்னும் பல எங்களை பேர் இருக்கிற தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறவங்களே போட்டியில் போறாமையில இவங்க வளர்ந்து வராங்களன்றத ஆதங்கத்தில் அவங்க பேசலாம். ஆனால் ஒரு பள்ளி மாணவி விட்டு அது உங்களை போன்ற புகழ்பெற்ற நடிகன் என்று சொல்லக்கூடியவர்கள் பேச வச்சு மேடையில் ரசிப்பது என்பது இது நாகரிக அரசியல் இல்லை, இது பண்பாடற்ற அரசியல் என்று சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு இருக்குது, கடமை இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நான்
இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி, அந்த கூட்டணியில கூட்டணி ஆட்சிங்கிற வார்த்தை நிறைய வந்து விழுது. தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, பாமக வந்து இந்த தடவை 5-6 மினிஸ்டராவது
என்னை பொறுத்தவரை இப்போதைக்கு இந்த தேர்தல் கூட்டணி 5-6 மந்திரி பதவி கூட்டணி மந்திரி சபை இதெல்லாம் குறித்து கவலை இல்லை. தி டிபேட்டின் ஊடாக நான் என்னுடைய தமிழ் சமூகத்துக்கு சொல்ல விரும்புவது, இன்றைக்கி வந்து தமிழ் சமூகம் வந்து மிகப்பெரிய இன்னல்களை, துன்பங்களை, துயரங்களை தொடர்ச்சியாக சந்தித்து வருகிறது. கச்சத்தீவு பிரச்சனைலேருந்து, முல்லை பெரியார்லேருந்து, பாலாற்று பிரச்சனைலேருந்து, காவேரி பிரச்சனைலேருந்து, ஈழ இனப்படுகொலையிலிருந்து, இங்கே கொண்டு வரப்படுகின்ற பன்னாட்டு பணக்கார பெரும் நிறுவனங்களால் NLCயிலிருந்து, இன்றைக்கு ஹைட்ரோ கார்பன் திட்டத்திலிருந்து, இன்றைக்கி அதானி துறைமுகத்திலிருந்து என் தமிழ் சமூகம் தனது வாழும் உரிமையை கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இழந்து வருகிறோம். இந்த சூழலில் இன்றைக்கு ஒரு பண்பாட்டு கலாச்சார சீரழிவு மிகப்பெரிய அளவில் வேகமாக தமிழ் சமூக மக்களிடத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆக இதிலிருந்து என் தமிழ் சமூகத்தை மீட்பது எப்படி, அவர்களை முறையாக வழிநடத்துவது எப்படி, இதை கட்டுப்படுத்துவது எப்படி, மட்டுப்படுத்துவது எப்படி என்பதை குறித்து மக்கள் திரள் போராட்டங்களை, மக்களுக்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தமிழ்நாடு முழுக்கும் எடுத்துச் செல்வது, ஒத்த கருத்துள்ள ஓட்டு அரசியலை விரும்பாத அல்லது ஓட்டு அரசியலை விரும்புகின்ற என்னுடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு இந்த ஒரு மாற்ற ஒரு நல்ல நன்மக்கள் இந்த நாட்டில் இருக்க வேண்டும். ஒரு பண்பாடு, கலை, கலாச்சாரம், நமக்கான தொன்மை, வாழ்வியல் முறைகள் இது சிதைவதிலிருந்து இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பெரும் பொறுப்பு எனக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். அதை குறித்து நான் திட்டமிட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் சொல்கிற இந்த தேர்தல், கூட்டணி, கூட்டு, பொரியல், சீட்டு, நோட்டு, அரசு அதிகாரம், பதவியில் அமைச்சரவையில் இடம், இது எல்லாம் குறித்து கிஞ்சித்தும் எனக்கு கவலை இல்லை. நான் இதை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
தேர்தல் அரசியலை தாண்டி யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பாக நான் தேர்தல் அரசியலை தாண்டி நான் கட்சி தொடங்குகின்ற போதே நான் அறிவித்திருக்கிறேன்.
எஸ், அதெல்லாம் இருக்கு. இப்ப தேர்தல் அரசியலே இல்லாம ஒரு
இல்லையே, நான் தான் அந்த கூட்டத்திலே உங்களுக்கு கிளியர் கட்டாக அறிவிச்சிருக்கேன். இதே மாதிரி ஒரு சமூகம், அரசு, காவல்துறை, இங்கே இருக்கிற நீதி எல்லாவற்றையும் புறந்தள்ளி தேவைப்பட்டால் மீண்டும் அதை கூட கட்டி எழுப்புவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்கிற மனநிலையில் தான் நான் இருக்கிறேன்.
தமிழர் விடுதலை படை
அதனால் என் உயிர் போகலாம், என்னை நம்பி என் தலைமை ஏற்றுக்கொண்ட வருகின்ற இளைஞர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படலாம். ஆனால் இங்கே வந்து சேதாரம் இல்லாமல் எதை சொல்லுவாங்களா, நகை செய்ய முடியாது என்பது போல் இங்கு இழப்பு இல்லாமல் இங்கு எதை ஒன்றையும் சாதிக்க முடியாது. அதனால் அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீமாக போகக்கூடிய ஒரு நபர் நான். எனக்கு வந்து வெறும் பதவி, பணம், எம்எல்ஏ, எம்பி, கூட்டணி, 4 சீட்டு, 5 சீட்டு, ஒத்த சீட்டை எப்படி அதிகமாக்குறது, இதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்ற போது தேர்தல் அரசியல் ஜனநாயக மாண்புகளோடு தேர்தல் ஆணைய விதியின் பிரகாரம் கிடைக்கப்பெறுவது, அதை ஏற்றுக்கொள்வது. ஆனால் அதற்கு நேர்மாறாக சில நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாம் நம்மையே தியாகம் செய்து இங்கு ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த சிந்தனை என்னுள் இருக்கிறது. காரணம், நான் தமிழக தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டவன். இங்கே தமிழ்நாட்டில் தமிழ்நாடு விடுதலைப்படையின் தலைவராக இருந்து இங்கு சாதிய அடக்குமுறைகளை, சாதிய ஒடுக்குமுறைகளை, தீண்டாமை கொடுமைகளை, பண்ணை நிலச்சுவாந்தர்களுடைய அட்டூழியங்களை எதிர்த்து களமாடிய தோழர் தமிழரசன், அவரை வழிநடத்திய புலவர் கலியபெருமாள் போன்ற பாசறையிலிருந்து உருவாகி வந்த ஒருவன். அதனால் என்னால் வந்து என் கண் முன்னேலே சமூக அநீதி நடக்கிறது, அந்த சமூக அநீதியை செய்யக்கூடியவர்கள் சமூகத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றவர்கள், அதெல்லாம் நாம் ஒதுங்கி எங்கேயோ ஒரு மூலையில் முடங்கி கிடப்போம், அல்லது வந்ததை சாப்பிட்டு விட்டு, எதை சொல்லுவாங்க, வந்ததை சாப்பிட்டு விட்டு வந்ததை பேசி கலந்து செல்கின்ற ஒரு இளைஞன் நான் அல்ல.
நீங்க
எனக்கான ஒரு அரசியல் தெளிவு இருக்கிறது, புரிதல் இருக்கிறது, பார்வை இருக்கிறது. நான் ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு ஆளாக நான் இந்த மண்ணில் 40 ஆண்டு காலம் பணி செய்திருக்கிறேன். அப்போ இவ்வளவு பணிகள் நான் மட்டும் செய்யல, பல இளைஞர்கள், பல அமைப்புகள், பல தலைவர்கள் இங்கே உயிரை பணை வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா விதமான சொத்து பத்துகளையும் இழந்து தூக்கு கயிறு வரையிலும் முத்தமிட்டு மீண்டு வந்து எல்லாம் இந்த தமிழ் சமூகத்துக்காக பணியாற்ற இருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் இங்கு போற்றுதலுக்குரியாக வணங்குதலுக்குரியவர்களாக இல்லாமல் இன்றைக்கு வேறொரு நுகர்வு கலாச்சாரத்தில் என் தமிழ் சமூகம் கட்டுண்டு இன்றைக்கு அழிந்து வருகிறதே, கட்டுண்டு இன்றைக்கு நாசமாய் கொண்டிருக்கிறதே, அதிலிருந்து அவர்களை மீட்பது எப்படி, அவர்களை காப்பது எப்படி, அவர்களை காப்பதற்கான காப்பு அரணாக நாம் எப்படி செயல்படுவது என்பதை குறித்து என்னுடைய சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது.
உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில பல பாடங்களை கத்துக்கிட்ட, நிறைய அனுபவங்களை கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியோட இன்றைய நிலைமை, உங்களுக்கு அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்த ஒருத்தரா, வேற ஒரு கட்சியை தொடங்கினவரா, ஆனாலும் ராமதாஸ் அவர்கள் கண்ணீர் விட்டும் போது எனக்கு ஒரு நிமிஷம் கலங்கிட்டேன் அப்படிங்கிற விஷயங்களை சொன்னீங்க. உங்களுக்கு இப்ப இருக்க சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
இல்லை, அது அங்கே அப்படி ஒரு நிலைமை அப்பன் மகன், தந்தை மகனுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய பார்வை. நீதி தளத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி இன்றைக்கு இந்த அப்பா மகனுக்குள்ள இருக்கிற சிறு முரண்பாடு அது பெரிதாக்கப்பட்டு இன்றைக்கு பத்திரிகை ஊடகங்களில் மாறி மாறி செய்தியாக்கப்பட்டு வருவது உண்மையிலே எனக்கு வேதனை அளிக்கிறது. அது கூடாது. பழைய பாட்டாளி மக்கள் கட்சியாக அது தமிழ்நாட்டில் பணியாற்ற வேண்டும், செயலாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
அவர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்கள் குறித்து வைக்கக்கூடிய விமர்சனங்கள்
இல்லை, அது அப்பா மகனை குறித்து வைக்கலாம், மகன் அப்பாவை குறித்து வைக்கலாம். நான் அது உள்ளே போக விரும்பலை.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தையும் கருத்துக்களையும் ரொம்ப விரிவாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.